Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த ப்ரோக்கோலி பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை அலசி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சீரகம் பொரிஞ்சதும் 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும். தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கியிருக்குங்க. 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
Masala நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ண ப்ரொக்கோலியை சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம். 4 நிமிஷம் ஆயிருக்குங்க. இடையில ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு வத்திருக்கு, காயும் ஓரளவுக்கு வெந்திருக்கு. Broccoli வேகும் பொழுதே நல்ல கம கமன்னு வாசனைங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இவ்வளோ வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட் டைம் ப்ரோக்கோலி செய்கிறேங்க. ரொம்ப வாசனையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் இது மூடி போட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்ல கம கமன்னு வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் ப்ரோக்கோலி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இந்த ப்ரோக்கோலி பொரியல் சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.